Purananuru padal. அல்லற்காலை நில்லான். பாடியவர்: கோப்பெருஞ் சோழன். திணை: பாடாண். துறை: இயன்மொழி. குறிப்பு: சோழன் வடக்கிருந்தான். பிசிராந்தையார் வருவார் என்றான். அவர் வாரார் என்றனர் சான்றோருட் சிலர். அவர்க்கு அவன் கூறிய செய்யுள் இது. கவை கதிர் வரகின் அவைப்புறு வாக்கல். தாதொர் மருகின் போதொடு பொதுளி. வேளை வெண்பூ வெண்தயிர் கொளீஇ. ஆய்மகள் அட்ட அம்புலி மிதவை. அவரை கொய்யுநர் அற மந்தும். தென்னம் பொருப்பன் நன்னாட்டு உள்ளும். பிசிரோன் என்ப என் உயிர்ஓம் புனனே. செல்வக் காலை நிற்பினும். அல்லற் காலை நில்லலன் மன்னே. என் உயிரைப் பாதுகாக்கும் நண்பன் பாண்டிய நாட்டில் பிசிர் என்னும் ஊரில் இருக்கிறான் என்று கூறுவர். நான் செல்வம் பைத்திருக்கும் காலத்தில் அவன் என்னிடம் வராவிட்டாலும் நான் துன்புறும் காலத்தில் என்னிடம் வராமல் இருக்கமாட்டான். தென்னம்பொருப்பு தென்திசையிலுள்ள பொதியமலை. பாண்டிய நாடு இந்த மலையால் சிறப்பினைப் பெற்றது. பிசிர் என்னும் ஊர் அவரைக்காய் மிகுதியாக விளையும் ஊர். அவரைக்காய் பறிப்பவர்கள் ஆயர் மகளிர் தரும் புளித்த தயிர் சோற்றை உண்பர். அவள் அதனை வேளைக் கீரைப் பொரியலோடு தருவாள். அது வரகுச் சோறு. வரகின் அவைப்புறு வாக்கல் அவியலாக ஆக்கிய சோறு. இதனை வயிறார உண்டு கொண்டு அவரை கொய்வர். பாண்டிய நாட்டில் பிசிர் என்ற ஊரில் வசிக்கும் நண்பன் நான் செல்வத்தில் திளைக்கும்போது வரவில்லை என்றாலும் துன்பத்தில் நிச்சயமாக வருவான். பிசிர் ஊர் பொதியமலைக்கு அருகில் உள்ளது. அவரைக்காய் அதிகமாக விளையும் பகுதி. அங்கு ஆயர் மகளிர் புளித்த தயிர் சோற்றை வேளை கீரையுடன் தருவார்கள். அதை வரகுச்சோற்றுடன் வயிறார உண்டுவிட்டு அவரைக்காய் பறிப்பார்கள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.